ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லாம் எக்ஸாம்ஸ் எப்படி பண்ணியிருக்கீங்க? ஸோ நிறைய பேர் சொல்கிறீங்க ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. மேத்ஸில் இருபத்தி ஏழு கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஜிஎஸ் வந்து படிக்கிறதுக்கு நேரமே இல்லை, லாஸ்ட்டு டென் கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. தமிழ் ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க, இலக்கண டைப் எல்லாமே, சரிங்களா? ஸோ நிஜமாலுமே வந்து நம்ம லாஸ்ட் இயர் வந்து இப்போ நம்ம ஹோல் சிலபஸ் படிக்கும்போதும் கூட இந்த அளவுக்கு டஃப்பாக இல்லை. ஆனால் இவங்க சிலபஸ் இவ்வளோ இவ்வளோன்னு சொல்லியும் பட் அந்த அளவுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்கல. கரெக்டாக கலைச்சொற்கள் வேணால் கொஞ்சம் அதிகமாக கேட்டிருந்தாங்க. மற்றபடி வந்து நம்ம சிலபஸ்லேருந்து மேக்ஸிமம் ட ஒன் ஆஃப் கொஷின்ஸ் வந்து கேட்கவே கிடையாது. ஆனால் வந்து இன்டெரக்டாக நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ பார்க்கலாம். ஸோ கட் ஆஃப் வந்து மேபி கொஷின் டஃப்பாக இருக்கும்போது கொஞ்சம் கட் ஆஃப் வந்து கம்மி பண்ணுறாங்களா அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு இதில் வந்து ஒவ்வொரு டைப் ஆஃப் ஆன்சர்ஸ் வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் அந்த ஆன்சர்ஸ் எல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஸோ எல்லாம் பாருங்கள். பட் இருந்தாலும் உங்களுக்கு டவுட்டாக இருக்கிற கொஷின்ஸ்க்கு வந்து நம்ம அஃபிஷியல் ஆன்சர்ஸ்க்கு வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக வந்து செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ பார்க்கலாமா? ஃபஸ்ட் கொஷின், குறில் நெடில் சொற்களுக்கு சரியான பொருளை கண்டறிக. ஸோ கணம் காணம். ஸோ கணம் காணம்னா என்னப்பா? கணம் அப்படின்னா கூட்டம்னு சொல்லுவோம், காணம் அப்படின்னா பொண்ணுன்னு சொல்லுவோம், கரெக்டா? ஸோ எத்தனை பேர் ஆன்சர்ஸ் ஆப்ஷன் ஏ போட்டீங்க? கூட்டம் பொன், இது வந்து சரியான ஆன்சர் தான், சரிங்களா? ஸோ நான் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அப்படின்னா மென்ஷன் பண்ணுறேன். ஸோ அந்த கொஷினை டவுட்டாக வைங்க, நம்ம வந்து நம்ம அஃபிஷியல் ஆன்சர்ஸ்க்கு வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ செகண்ட் கொஷின், சரியான விடை குறிப்பை தேர்க. கூற்று, தந்த பலகை. தந்த பலகை என்பதன் பொருள் கொடுத்த பலகை என்பதாகும். தந்த பலகை என்பதன் பொருள் வந்து கொடுத்த பலகை என்பதாகும் அப்படிங்கிறாங்க. சரியா? சரிதான். காரணம் வந்து இரண்டு சொற்களுக்கு இடையில் இப் என்ற ஒற்றெழுத்து மிகுந்து வந்ததால் கொடுத்த பலகை என்னும் பொருளை குறிக்கிற குறித்தது அப்படிங்கிறாங்க. சரியாப்பா? ஸோ இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, சரிங்களா? ஸோ ஆக்சுவலாக வந்து இங்கே தந்த பலகை தான் அப்படின்னு வரணும், இப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன, இது வந்து எப்படி சொல்லுது, ஆப்ஷனில் வைப்போம், கரெக்டாக? ஏன்னா வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து ஆப்ஷன்ஸ் நாலு ஆப்ஷனுமே வரமாட்டேங்குது. அப்போது நம்மளுக்கு அந்த மார்க் வந்து கொடுத்துருவாங்களா அப்படின்னால நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து தமிழில் வந்து ஒரு நைன்ட்டி கொஷின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர்ஸ் இருக்குது. ஒரு சில கொஷின்ஸ்க்கு வந்து ஆன்சர்ஸ் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. மேபி அதுக்கு வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் வரக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து கூற்று சரி, காரணம் தவறுப்பா, சரிங்களா? ஸோ பார்த்துக்கலாம். அடுத்து மூணாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் சந்தி பிழையற்ற சொற்றொடரை காண்க. சந்தி பிழையற்ற தொடர் கேட்டிருக்காங்க, சரிங்களா? பிழையற்ற தொடரில் வந்து அங்கு கேட்டேன், அங்கு கேட்டேன் இக்கு வந்திருக்குதுப்பா. ஸோ அதனால் இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னீங்க. ஸோ அது கிடையாது. அங்கு கேட்டேன் அப்படிங்கிறத சரியான தொடர், அங்கு கேட்டேன் அப்படிங்கிறத சரியானது. அப்போ இங்கே பேசாதே, எங்கு சென்றாய் அப்படிங்கிறது எல்லாமே சரியாக தானப்பா இருக்குது, சந்தி பிழையற்ற தொடராக தானப்பா இருக்குது. அப்போ அதுவும் வரலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் கொஷினேங்கிறாங்கப்பா, அதான் வந்து சந்தி பிழையில்ல, அந்த பிழையற்றதை பிழையுள்ள தொடர் அப்படின்னு கேட்டிருக்கணும். ஆக்சுவலாக அப்படி வந்திருந்தா ஆன்சர் ஆப்ஷன் ஏ போட்டுடலாம். மற்ற மூணுமே வந்து சரியாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே கொஷின் வந்து அங்கு கேட்டேனுக்கு அங்கு கேட்டேன் அப்படிங்கிறது வந்து ஒரே ஈவனாக வரங்காட்டி ஆன்சர் வந்து ஆப்ஷன் பியாக நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து நாலாவது கேள்வி, பொறுத்துக. சொல்லும் பொருளும். சொல்லும் பொருளும் பார்த்தலாமா? சாந்து அப்படின்னா அரை, குருவி அப்படின்னா ஒப்பு, சுனை அப்படின்னா என்ன? குடை. அருவினா இழிதல். சரிங்களா? ஸோ ஆன்சர் நாலு மூணு ரெண்டு ஒன்று சரியாப்பா? ஸோ இதெல்லாம் வந்து சரியாக நம்ம போட்டுடலாம். நம்ம டவுட் இருக்கிற கொஷின்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். ஐந்தாவது கேள்வி, ஒளி மரபை கண்டறிக. ஒளி மரபை கண்டறிக கண்டறிக. புல் புல் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா சிமிழ்க்கும் சீரும், ஸோ அந்த மாதிரி நிறைய சொல்லியிருந்தீங்க. சிமிழ்க்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைப்பா. புல்னா என்னப்பா? புல்னா பறவையா? ஸோ பறவை என்ன பண்ணும்? நரலும். கரெக்டா? பறவை நரலும் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. சரிங்களா? சிமிழ்க்கும் எல்லாம் கொடுத்துருந்தீங்க, அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைப்பா. சரி, புல்னா என்ன? பறவைன்னு சொல்லுவோமா? நரலும் தான் ஆன்சர் வரும். ஆறாவது கேள்வி, புவியியலில் அட்வான்ஸ், புவியியலில் வந்து அட்வான்ஸ் என்னும் சொல்லுக்கு இணையான கலை சொல்லை தருக. ஸோ ஆன்சர் கடற்கரை இயக்கம். ஆப்ஷன் பி கடற்கரை இயக்கம் தான் சரி. ஏழாவது கேள்வி வந்து பாருங்க, பொறுத்துக. இதுவும் கலை சொற்கள் தான், பார்க்கலாமா? ப்ரீ சென்சர்ஷிப், ப்ரீ சென்சர்ஷிப் அப்படிங்கிறது என்ன? முன் தணிக்கை. பொசிஷன்ஸ், பொசிஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து உடைமை. பிரிஸ்கிரிப்ஷன், பிரிஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது என்னப்பா? நீண்டனுபோகம். ப்ரீமியம் அப்படின்னா முனைமம்ப்பா. ப்ரீமியம்னா என்ன? முனைமம். சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏப்பா, ரெண்டு ஒன்று நாலு மூணு தான் சரி. அதே மாதிரி என்னடா இப்படியெல்லாமா கொஷின் கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து குரூப் ஒன் லெவலில் இருக்குது. சரிங்களா? ஸோ பார்ப்போம். எட்டாவது கேள்வி, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை காண்க. ஸோ இதுவும் வந்து ஒன்று ரெண்டு தெரிஞ்சதுன்னா நம்ம ஆன்சர் பண்ணிருக்கலாம். அலை ஓய்ந்த கடல் போல. அலை ஓய்ந்த கடல் எப்படிப்பா இருக்கும்? அமைதியாக இருக்கும். கரெக்டாக? அடியற்ற மரம் போல. அடியற்ற மரம் போலனா வீழ்தல். மத்தில் அகப்ப அக சரி அக அகப்பட்ட தயிர் போல. மத்தில் அகப்பட்ட தயிர் போலனா மனமுடைதல். புயலில் சிக்கிய பூங்கொடி போல அப்படின்னா என்ன? நடுங்குதல். ஸோ ஆன்சர் வந்து இதுக்கும் வந்து என்னப்பா? ஏ தான். மூணு நாலு ரெண்டு ஒன்று தான் சரி. ஒன்பதாவது கேள்வி வந்து பாருங்க, உகிர்ச்சுற்றின் மேல் உலக்கை விழுந்தாற்போல். உகிர்ச்சுற்றின் மேல் உலக்கை விழுந்தாற்போல் இத்தொடரில் உகிர்ச்சுற்று என்பதன் உகிர்ச்சுற்றுனா என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்பதன் பொருள் என்ன? அதாவது உகிர்ச்சுற்றுனா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உகிர்ச்சுற்று அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா நகைச்சுற்றுன்னு சொல்லுவோம். ஆப்ஷன் சி நகைச்சுற்று தான் சரியானது. பத்தாவது கேள்வி, கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் அழைக்கப்பட்ட விதத்தை கண்டறிக. கடைச்சங்க காலத்தில் இருக்கிற தமிழ் எழுத்துக்களை என்ன சொல்லுவோம்? கண் எழுத்துக்கள் அப்படிம்பா. இது ஒன்று தான்ப்பா எல்லாத்துக்கும் தெரியுதா? பார்த்தோன்னே மற்றெல்லாம் வந்து நம்ம யோசிச்சு ஆன்சர் பண்ணோம் அப்படி இருக்குதுப்பா. பதினோராவது கேள்வி, ஏலாதியில் இடம் பெறாத மருந்து பொருள். ஏலா இதில் வந்து இடம் பெறாத மருந்து பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எதுப்பா வராது? சுக்கு, திப்பிலி இருக்குது, சிறுநாவற்பூ இருக்குது, கண்டங்கத்திரி வராதுப்பா. கரெக்டா? ஸோ நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. ஸோ இதில் வந்து மூணாவது வந்து வராதுப்பா. ஆப்ஷன் சி தான் வந்து சரி. அதான் இடம் பெற தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. பன்னிரெண்டாவது கேள்வி, பாடலின் அடி இடம் பெற்றுள்ள நூலின் பெயரை தெரிவு செய்க. தூற்றின் கண் தூவிய வித்து. கா தூற்றின் கண் தூவிய வித்து அப்படிங்கிற பாடல் அடி இடம் பெற்றுள்ள நூல் வந்து எதுப்பா? பழமொழி நானூறு. ஆப்ஷன் ஏ பழமொழி நானூறு.
பதிமூணாவது கேள்வி, ஒலக்கம். ஒலக்கம் என்னும் சொல்லின் வேர்ச்சொல் காண்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுப்பா, இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் நிஜமாக கேட்பாங்களான்னு. வா, ந, நட, தா, ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி தான் நிறைய நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஒலக்கம் அப்படிங்கிற சொல்லி நம்ம இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. ஸோ ஒரு வேர்ச்சொல் கேட்டிருக்காங்கப்பா. நிறைய பேர் வந்து ஓல் அப்படிங்கிறீங்க, ஓலம் அப்படிங்கிறீங்க. சரியானது வந்து பார்த்திங்கன்னா ஒலக ஓலகம் அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? ஓல் தான் வரும் வேர்ச்சொல் அப்படின்னா ஓல் தான் வரும் அப்படிங்கிறீங்க. சரிங்களா? ஸோ நிறைய இதில் வந்து நானும் ரெஃபர் பண்ணேன். ஸோ ஆன்சர் வந்து ஓலகம் அப்படிங்கிறது தான் சரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நெட்டில் நம்மளாம் சர்ச் பண்ணி ஃபுல்லாக புக்கில் பார்க்கும்போது என்ன வரணும், ஓல் தான் வருது. சரிங்களா? ஸோ இது வந்து டவுட்டில் வைங்க. ஸோ இந்த மூணு ஆன்சரில் எது வந்து சரின்னு நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். சரிங்களா? பதினான்காவது கேள்வி, பொறுத்துக. அணிகம்னா என்னப்பா? ஊர்தி. அணிகம், அணிகம் அப்படிங்கிறது வந்து என்னப்பா? அணிகம் அப்படிங்கிறது வந்து சிவிகை. இந்த அணிகம், இந்த அணிகம் அப்படிங்கிறது என்னன்னா படையில் ஓர் அளவு. அணங்கு, அணங்கு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா காமன். சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பிப்பா, நாலு ரெண்டு மூணு ஒன்று தான் சரி. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம குரூப் ஒன் லெவலில் இப்போவே படிச்சிட்டோம்ப்பா. ஸோ நெக்ஸ்ட் குரூப் டூ வந்து ஈஸியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? கூற்று, வினவ பயன்படும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் எனப்படும். வினவ பயன்படும் எழுத்துக்கள் வந்து வினா எழுத்துக்கள் சரிதான். ஏ, ஏ, யா, ஆ, ஓ என்னும் எழுத்துக்கள் வந்து வினா எழுத்துக்கள் ஆகும். சரிங்களா? சரிதான். காரணம் வந்து பாருங்க, இவ்வினா எழுத்துக்கள் இட வினா எழுத்துக்கள் என கூறலாம். ஸோ அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த வினா எழுத்துக்கள் வந்து இட வினா எழுத்துக்கள்னு சொல்ல முடியுமா? ஏன் அப்படின்னா வினா எழுத்துக்கள் அப்படிங்கிறது ஒரு வாக்கியத்துல வந்து வினா வினா பொருள் தரும், அதுதான் கரெக்டாக வந்து வினா எழுத்துக்கள்னு சொல்லுவோம். ஆனால் இந்த இடவினா அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா ஒரு அதாவது வந்து சொல்லோட முதல்லையோ இடையிலையோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வினா எழுத்துக்கள் வராது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து நம்ம இடவினான்னு சொல்லவே முடியாது. இடையில வந்தால் இடவினான்னு சொல்லலாம். பட் இது வந்து சொல்லுக்கு மு முதல்லையோ இடையிலையோ வராது. கரெக்டாக? ஸோ அப்போ வந்து இது வந்து தவறு. ஸோ கூற்று சரி, காரணம் தவறு தான்ப்பா. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. என்னப்பா இப்படியெல்லாம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பதினாறு, பொருத்தமானதை தேர்வு செய்க. மலைன்னா என்னப்பா? மலை அப்படின்னா வெட்பு, சிலம்பு, பொறுப்பு. ஸோ இதெல்லாமே வரும். கரெக்டாக? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ தானே சரி. வெட்பு, சிலம்பு, பொறுப்பு தான் சரி. பதினேழாவது கேள்வி, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை காண்க. ஸோ இதை வந்து ரொம்ப யோசிக்க வேண்டிய கொஷின் இது. சரிங்களா? களி, களி. ஸோ இந்த களி அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சி தான் குறிக்கும். மகிழ்ச்சி, கரெக்டாக? ஸோ இங்கே மகிழ்ச்சிங்கிறது இங்கே ஆப்ஷன் சியில் இருக்குது. ஆனால் இந்த களிக்கு கழித்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லீக் இந்த லீக் வித்தியாசம் இருக்கா? ஸோ கழித்தல் அப்படின்னு என்னப்பா சொல்லுவோம்? அதாவது வந்து கழித்தல் அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஒன்று அதாவது வந்து எப்படி சொல்லலாம், நீக்குதல், குறைத்தல். ஸோ அந்த மாதிரி தான் சொல்லுவோம். கழித்தல் அப்படிங்கிறது வந்து என்னென்னா நீக்குதல், குறைத்தல்னு சொல்லுவோம். ஆனால் வந்து இங்கே இந்த லீ கொடுத்துருக்காங்க கழித்தல் அப்படின்னு, ஆனால் இது வராது. சரிங்களா? ஆனால் இங்கே கழித்தல் கொடுத்துருக்காங்க, இந்த கழித்தல் வராது, இதுவும் தவறு. கலித்தொகை, மாவுக்கள் இதுவும் வராது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏப்பா, போர் மிகுதி அப்படிங்கிறதா வந்து சரியாக கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ப்போம் ஆப்ஷன்ஸ் நம்ம அஃபிஷியல் கீ வரட்டும், நம்ம செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? பதினெட்டு, கீழ் காண்பவற்றுள் இடைச்சொல் தொடரை காண்க. ஸோ இதில் வந்து இடைச்சொல் தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்கப்பா. ஸோ பார்த்தாலே சொல்லியது நிலவோ காய்ந்தது. ஆப்ஷன் சி நிலவோ காய்ந்தது இடைச்சொல் தொடர்.
பத்தொன்பதாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடரை அமைத்தல். பாடறிந்து ஒழுகுதல் பண்பு எனப்படுவது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன சொல்லுவோம்? பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் தான் சரியான தொடர். அடுத்து இருபதாவது கேள்வி வந்து பாருங்க, கடுகு சிறுத்தாலும் காரம் போகுமா என்னும் பழமொழியின் பொருள் என்னப்பா? ஆன்சர் குறைத்து மதிப்பிடாதே, குறைந்து சாரி குறைத்து மதிப்பிடாதே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இருபத்தி ஒன்று, மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை பொறுத்துக. மரபு தொடருக்கு ஏற்ற பொருள் கேட்டிருக்காங்க. கடன் கழித்தல். கடன் கழித்தல்னா மனமின்றி செய்தல். கடை விரித்தல் அப்படின்னா தன் ஆற்றலை சொல்லுதல். கச்சை கட்டுதல் அப்படின்னா முரண்படுதல். கக்கல் கரிசல் அப்படின்னா என்னன்னா கலங்கல் நீர். கரெக்டா? கக்கல் கரிசல் என்ன? கலங்கல் நீர் தான். ஸோ ஆன்சர் நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. ஸோ நம்ம இப்போவே வந்து குரூப் ஒன் லெவலுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் குரூப் ஃபோர்க்கே அப்படின்னா. ஸோ அடுத்து குரூப் டூ வரப்போகிற குரூப் டூக்கு நம்ம எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும் பார்த்துக்கோங்க. ம் இருபத்தி ரெண்டு, தமிழக அரசியல் வானில் கவ்விருந்த கவ்வி இருந்த காருருளை காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிலே மில்லத் முகமது இஸ்மாயில் திகழ்கிறார் என்று புகழ்ந்துரைத்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்தாலே தெரியும் யாருப்பா? அறிஞர் அண்ணா அவர்கள். இருபத்தி மூணு, டி கே சிதம்பரனாருடன் தொடர்பில்லாதது எது? ஸோ அதாவது வந்து நம்ம கவிஞர்களில் அழகு செவனில் கொடுத்துருக்காங்களே தமிழ் அறிஞர்கள். ஸோ அதில் வந்து கேட்டு எல்லா அறிஞர்களை பற்றி ஒவ்வொரு கொஷின் கேட்டாங்கப்பா. கரெக்டாக? ஸோ நம்ம நோட்ஸில் ஒவ்வொரு கவிஞர்களை பற்றியும் டீட்டெயிலாக கொடுத்துருந்தோம். வ உ சி அவர்கள், டி கே சிதம்பரனார், பெரியார், அண்ணா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அவங்கள பற்றின குறிப்புகள், அவங்கள அவங்களுக்கு என்னென்ன சொற்பொழிவுகள் இருந்தது, சிறப்புகள் என்னென்ன, விருதுகள் என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலாக கொடுத்துருந்தோம். அதில் வந்து ஒவ்வொரு கொஷின்ஸ் கண்டிப்பாக கேட்டிருக்காங்க. ஸோ டிகேசி அவர்கள் வந்து தமிழ் எழுத்தாளர் சரிதான், திறனாய்வாளர் சரிதான், வழக்கறிஞர் சரி, ஆனால் பேராசிரியர் கிடையாது. கரெக்டாக? ஸோ அப்போ எது வந்து தொடர்பில்லாதது? ஆப்ஷன் டிப்பா, நாலு வந்து தொடர்பில்லாதது. இருபத்தி நான்கு, பிழையான தொடரை கண்டறிக. பிழையான தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சொல்லுங்க. காளைகளை பூட்டி வயலில் உழுதனர். காளைகளை பூட்டி வயலை உழுந்தனர் சரிதான். மலை மீது ஏறி கல்வெட்டுகளை கண்டறிந்தனர் சரிதான். காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது. காலையில் எந்த லை கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. காலை காலை தானே வரும். ஸோ இங்கே லை மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. தவறான தொடர், பிழையான தொடர் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இருபத்தி ஐந்து, வினை முற்றுகளின் வகைகளோடு பொறுத்துக. வினை முற்றுகளின் வகைகளோடு பொறுத்துக. அழிந்தது தீமை. அழிந்தது தீமை அப்படின்னு என்னப்பா? குணம், குணப்பெயர் கொண்டது. அற்றது பிறப்பு. அற்றது பிறப்புனா தொழிற்பெயர் கொண்டது. நல்லது கை சினைப்பெயர். கைனாலே என்ன சினைப்பெயர் தான். குளிர்ந்தது நிலம். ஸோ நிலம்னா என்ன? இடப்பெயர். கரெக்டா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, நாலு மூணு நாலு ஒன்று ரெண்டு தான் சரி. இருபத்தி ஆறு, செற்றம். செற்றம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்கப்பா. செற்றம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஸோ சொல்லுங்க. கேண்மை. ஆப்ஷன் டி கேண்மை.
இருபத்தி ஏழு காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி இவற்றை அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஸோ இதில் வந்து சொற்களை சீர் செய்ய சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன வரும்? ஆ வரும். அகர வரிசைக்கு ஆ போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் கா தான் வரும். ஸோ இதில் சொல்லுங்க ஆன்சர் சா சீப்பா அம்புலி, காப்பு, சப்பானி, செங்கீரை, தாள், முத்தம், வருகை. கரெக்டுங்களா? இருபத்தி எட்டு பிழை திருத்துக. கூற்று ஒரு அணில் மரத்தில் ஏறியது. ஒரு அணில் மரத்தில் ஏறியது. சரியாப்பா? தவறு. ஸோ என்ன வரும்? இங்கே ஓர் தான் வரும். ஓர் அணில் அப்படின்னு தான் வரும். நம்ம என்ன உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி ஒரு ஓர் நம்ம பார்த்துருந்தோம்ல, உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர் வரணும், உயிர்மைக்கு முன்னாடி ஒரு வரணும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ பார்த்தாலே தெரியும் கூற்று தவறு. காரணம் உயிரெழுத்துக்கள் தொடங்கும் சொற்களுக்கு முன்னர் ஓர் பயன்படுத்த வேண்டும். சரியா? காரணம் சரியா? காரணம் சரிதான். ஸோ இங்கே வந்து ஓர் தான் வந்திருந்ததுன்னா ரெண்டுமே சரிதான். இப்போ கூற்று தவறு, காரணம் சரி. ஆப்ஷன் பி தானப்பா சரி, ஓர் வந்திருக்கணும். இருபத்தி ஒன்பது ஊர் பெயரோட மரபு பெயரை பொறுத்து. ஸோ இது வந்து இது ஒன்று இது ஒரு டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக வரும் நம்ம பார்த்துருந்தோம்ப்பா. ஸோ அதனால் வந்திருக்கு, பரவாயில்ல. தேவக்கோட்டைன்னு என்னப்பா? தேவக்கோட்டைனா தேவோட்டை, கரெக்டாக. கோவன் புத்தூர்னா என்ன? கோவை. பூந்தமல்லினா பூனமல்லி. சோழநாடு அப்படிங்கிறது சோநாடு, கரெக்டாக. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னப்பா? ஆப்ஷன் பியா, மூணு ஒன்று நாலு ரெண்டு தான் சரி. ஸோ அடுத்த முப்பதாவது கேள்வி, பிழையற்ற நிகழ்கால தொடரை கண்டறிக. பிழையற்ற நிகழ்கால தொடர் கேட்டிருக்காங்கப்பா. கண்ணன் நேற்று வருவான். கண்ணன் நேற்று வருவான். அன்பு நாளை வந்தான். நாளைனா எதிர்காலத்தில் வரும். கவின்மொழி வருவாள் அப்படிங்கிறது வந்து எதிர்காலம் தான். பூமி சுழல்கிறது நிகழ்காலம் கேட்டிருக்காங்கப்பா. பூமி சுழல்கிறது அப்படிங்கிறது தான் நிகழ்காலம். முப்பத்தி ஒன்று கூற்று யானைகள் விரைந்து ஓடியது. காரணம் யானைகள் என்ற பலவின்பால் பெயருக்கு அது என்ற ஒன்றன்பால் விகுதியை இடம்பெற வேண்டும் அப்படிங்கிறாங்க. சரியாப்பா? ஸோ அதான் வந்து யானைகள் விரைந்து ஓடினர் அப்படின்னு தான் சொல்லுவோம், கரெக்டாக. ஸோ அதனால் இது தவறு. ஸோ இது வந்து அது அப்படிங்கிறது வராது. ஸோ ஆன்சர் வந்து இரண்டுமே தவறு தான். முப்பத்தி ரெண்டு கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் வெற்றீரன். வெற்றீரன் என்னப்பா? வெற்றீரன் அப்படிங்கிறது வந்து என்னென்னா ஆன்சர் திறனாளர். ஆப்ஷன் பி திறனாளர் தான் சரி. முப்பத்தி மூணு கலைச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. கிளாசியர். கிளாசியர்னா என்னப்பா? கிளாசியர் அப்படின்னா பனியாறுப்பா. ஆப்ஷன் டி பனியாறு. ஸோ இந்த மாதிரி கலை சொற்கள் நம்ம பார்க்கவே இல்லையே. ஸோ எந்த அளவுக்கு கேட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். முப்பத்தி நான்கு பொறுத்துக. ஸோ பாருங்க, இருங்க. ம் கால் புக். கால் புக்னா என்னப்பா? மறுகவனிப்பு பதிவேடு. ரெக்கார்ட் இஷ்யூ ரெஜிஸ்டர் அப்படின்னா பதிவேடு வழக்கு குறிப்பேடு. பாப் சாரி பப்யூர் ஷூட் ரெஜிஸ்டர் அப்படிங்கிறது வந்து வரியர் வழக்கு பதிவேடு. ஃபேர் காப்பி ரெஜிஸ்டர் அப்படின்னா செம்மைப்படி பதிவேடு. சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று ரெண்டு மூணு தான் சரி. ஆப்ஷன் டி தான் வந்து சரி. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி அடாரிங். அடாரிங் அப்படின்னு என்னப்பா? அடாரிங் என்ன ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. கலைச்சொற்கள் தான் பதினஞ்சு வரும்னு சொன்னாங்க. குறைஞ்சது வந்து பொறுத்துகள் நம்ம ரெண்டு மூணு பொறுத்துகள் இந்த மாதிரி கலைச்சொற்கள் கேட்டாங்க. அடாரிங் அப்படிங்கிறது என்னப்பா? போற்றுதல். ஆப்ஷன் சி போற்றுதல்.
முப்பத்தி ஆறு கூற்று காரணம். கூற்று அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே. அழிவில்லாத சிறந்த செல்வம் எது? கல்விதான். கரெக்டா? சரிதான். காரணம் ஒருவனுக்கு அதை விட சிறந்த செல்வம் வேறுண்டா வேறுண்டு அதை விட சிறந்த செல்வம் வேறு உண்டு இல்லை அப்படி கரெக்டா? வேறு இல்லை தான் வரும். ஆனால் உண்டு அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு. கூற்று மட்டும்தான் சரி, காரணம் தவறு. முப்பத்தி ஏழு சரியான சொற்றொடரை தேர்வு செய்து கீழ்காணும் தொடரை நிறைவு செய்க. தாம் கற்றவரை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர் டேஷ். ஸோ ஆன்சர் கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார். ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. ஸோ நான் இங்கே வந்து ஆன்சர்ஸை டிஸ்கஸ் பண்ணுறது வேறு, ஆனால் அங்கே எக்ஸாம் சென்டரில் உட்காந்து நீங்கள் ஆன்சர்ஸ் பண்ணும்போது நம்ம யோசிச்சு பண்ணும்போது நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிடுவோம். நம்ம ஒரு பதட்டத்தில் தெரியாமல் வந்துச்சுன்னா அந்த ஒரு டென்ஷனில் ஸோ அந்த மாதிரி நிறைய வந்து கொஷின்ஸை வந்து நிறைய ராங் பண்ணிட்டேன்னு சொன்னீங்க. ஸோ பரவாயில்ல, ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நெக்ஸ்ட் குரூப் டூவில் வந்து நம்ம நல்லாவே ப்ரிப்பேர் பண்ணி எழுதிக்கலாம். டெஸ்ட் பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சரிங்களா? ஒன் வீக் டைம் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இன்கேஸ் நீங்கள் ஜாயின் பண்ண மாதிரி இருந்ததுன்னா நான் நம்பர் சொல்கிறேன், seven three five eight five zero two zero double six பா. ஸோ whatsapp number நான் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணுங்களா இருந்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டு ஷெட்யூல் பாருங்கள். உங்களுக்கு ஓகே அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எல்லா டாபிக் வைஸ் சிலபஸ் வைஸ் எல்லா டாப்பிக்குமே நம்ம டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம். ஸோ மேக்ஸிமம் வந்து குரூப் ஃபோர் இல்லைனா குரூப் டூ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு டூ மந்த்ஸ் ரிவிஷன் பண்ணோன்னா அது நல்லா பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நோட்ஸு நம்ம ஈஸியாக வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோம். சரிங்களா? ஒன்லைனர்லேருந்து எல்லாமே நாங்கள் கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து அந்த நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் ஃபுல்லாமே நம்ம கொடுத்துருவோம் ஒன்லைனர்லேருந்து எல்லாமே. சரிங்களா? ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் whatsapp நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போவும் சொன்னால் நோட் பண்ணிவிட்டு நீங்கள் கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். முப்பத்தி எட்டு அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை தெரிவு செய்க. தகுதியான் வென்றுவிடல். தகுதியான் வென்றுவிடல் அப்படின்னு என்னப்பா? சார் தகுதியானோட பொருள் என்ன? பொறுமை. ஆப்ஷன் பி பொறுமை. முப்பத்தி ஒன்பது கூற்று காரணம். கூற்று மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிரெழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டு. மெய்யெழுத்துக்களை போலவே வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்களிலும் வந்து இணை எழுத்துக்கள் உண்டு அப்படிங்கிறாங்க. சரியா? சரிதான். காரணம் உயிரெழுத்துக்களில் குறிலுக்கும் நெடிலுக்கும் நெடிலுக்கும் குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். அதாவது குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் வந்து இணை எழுத்துக்கள் ஆகும். சரிங்களா? சரிதான். Answer option C. So இதை இதை வச்சு உங்களுக்கு வந்து எப்படி சொல்ல, உங்களுக்கு வந்து ஒரு இணை எழுத்துக்கள் வச்சு ஒரு கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அது நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிருந்தீங்க. ஸோ நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நாற்பதாவது கேள்வி பொறுத்துக. மறுப்பு. மறுப்புனா என்னப்பா? யானை தந்தம். விறகுனா த தந்திரம். மருகன் வழி வந்தோம். சீரடினா சிறியடி. கரெக்டா? ஆன்சர் ஆப்ஷன் சி. இப்போ நாலு ரெண்டு ஒன்று மூணு தான் சரி. நாற்பத்தி ஓராவது கேள்வி பொறுத்துக. மானி. மானி அப்படின்னா என்ன? குள்ளன். இந்த ரெண்டு சுழி மானி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா மாமன். கனகம். கனகம் அப்படின்னா படை. இந்த கனகம் அப்படிங்கிறது வந்து பொன். சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான் சரிப்பா. ரெண்டு நாலு மூணு ஒன்று ரெண்டு நாலு மூணு ஒன்று தான் சரி.
நாற்பத்தி ரெண்டு, அரைப்புள்ளி அமையும் இடங்கள் காண்க. கூற்று, கபிலர் பாரியை கண்டார், புகழ்ந்து பாடினார், பரிசு பெற்றார். சரியா? அதை என்ன சொல்கிறாங்கன்னா அரை அரைப்புள்ளி அமையும் இடங்களில் வந்து சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பாருங்க, கபிலர் பாரியை கண்டார், புகழ்ந்து பாடினார், பரிசு பெற்றார். சரியா? சரி. காரணம், கபிலர் என்ற ஓர் எழுவாய் பல பயனிலையை கொண்டு முடிந்துள்ளனர். சரிங்களா? ஸோ இதுவுமே சரிதான். கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். நாற்பத்தி மூணு, ஆசிரியர் புகழினியிடம் சரி புகழினியாளிடம் வந்து கேள்வி கேட்டு பதில் கூறுமாறு செய்தார். இவ்வாக்கியத்தில் சரியான இடத்தில் கால் புள்ளி இடுக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஆசிரியர் புகழ் புகழினியாளிடம் வந்து கமா கேள்வி கேட்டு பதில் கூறுமாறு செய்தார். ஸோ அடுத்து நாற்பத்தி நான்காவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை காண்க. Visual scanner. Scanner அப்படின்னால என்னப்பா? மேவின்னு சொல்லுவோமா? விஷுவல் ஸ்கேனர் அப்படின்னா கட்புல மேவி. ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து சரி. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, வேலை பிசகு. வேலை பிசகு என்னும் மரபு தொடரின் பொருள் தேர்க. வேலை பிசகுன்னா என்னப்பா? தீய காலம். ஆப்ஷன் பி தீய காலம். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, ஆப்பசைத்த குரங்கதனை போல என்ற உவமை உவமை தொடர் உணர்த்தும் சரியான பொருள் கேட்டிருக்காங்கப்பா. ஸோ ஆன்சர் வேதனை. ஆப்ஷன் டி வேதனை. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, கூற்று, உவே சாமிநாதர் அனைவராலும் அன்போடும் அன்போடும் உரிமையோடும் தமிழ் தாத்தா உவேசா என்று அழைக்கப்படுகிறார். சரியா? சரிதான். காரணம் வந்து பாருங்க, அழிவு நிலையில் இருந்த வெவ்வேறு சுவடிகளை பலமுறை ஒப்பிட்டு பார்த்து வாசித்து நமக்காக தாளில் எழுதி அச்சிட்டு புத்தகமாக இலக்கிய புத்தகமாக இலக்கியங்களை வழங்கினார். தம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் பதிப்பு பணியினை மேற்கொண்டார். கரெக்டா? ஸோ கூற்று காரணம் இரண்டுமே சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். நாற்பத்தி ஒன்பது, கீழ்கண்டவற்றுள் தவறான ஒன்றை தேர்வு செய்க. ஸோ தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்கப்பா. ஸோ சொல்லுங்க. இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி முந்நூறு அப்படிங்கிறாங்க. சரி, ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்டது. கரெக்டா? சரிதான். அடுத்தது, பல கிளை மொழிகளும் மொழிகளும் இந்தியாவில் பேசப்படுவதால் இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது அப்படிங்கிறாங்க. கரெக்டா? இதுவும் சரிதான். திராவிடம் என்னும் சொல்லை முதன்மை குறிப்பிட்டவர் ஹீரஸ் பாதிரியார் அப்படிங்கிறாங்க. சரியாப்பா? குமரில பட்டார் தான் வரும். ஸோ இது வந்து தவறு. திராவிட மொழி குடும்பம் மொழிகள் பரவிய நில அடிப்படையில் மூன்றாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இது சரிதான். ஸோ தவறானது எதுப்பா? ஆப்ஷன் சி மூணு மட்டும் தவறு. ஸோ அந்த இடத்துல வந்து குமரில பட்டார் தான் வருவார். கரெக்டா? ஸோ ஐம்பதாவது கேள்வி வந்து பாருங்க, பாடும் பாடல். பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரெச்ச வகை வகை என்று கண்டறிக. ஸோ பாடும் பாடல் அப்படிங்கிற சொ சொல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பெயரெச்சம்னு கேட்டிருக்காங்கப்பா. பாடும் பாடல் கரெக்டாக? பாடும் பாடல் என்ன? எதிர்காலம். பாடும் சினிமேல் தான் எதிர்கால பெயரெச்சம். சரிங்களா? ஸோ பேலன்ஸ் ஐம்பது கொஷின்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஸோ ஆன்சர் செக் பண்ணுங்கள். உங்களோட மார்க்ஸை மறக்காமல் சொல்லுங்கள்.